ட்ரம்ப் நாலு முறை கூப்பிட்டும் மோடி பேச மறுத்துட்டாருன்னா நம்ப முடியுதா? அமெரிக்க அதிபரே கடுப்பாகி இருக்கிறாரு. விஷயம் என்னன்னு பார்ப்போம் வாங்க. அமெரிக்கா நம்ம பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி போட்டு கடுப்பேத்திட்டாங்க. இதுல நம்ம விவசாயிகளும் சின்ன வியாபாரிகளும் பாதிக்கப்படுவாங்கன்னு மோடி ஜி ஸ்ட்ராங்கா ஒரு முடிவெடுத்துட்டாரு. எவ்வளவு அழுத்தம் வந்தாலும் அடிபணிய மாட்டோம்னு சொல்லிட்டாரு. இந்த பிரச்சனை பேசதான் ட்ரம்ப் நாலு தடவை ஃபோன் பண்ணியிருக்காரு. ஆனா மோடி நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டதா ஜெர்மனி, ஜப்பான் பத்திரிகைகள்லாம் செய்தியை வெளியிட்டு இருக்கு. ட்ரம்போட ஃபோன் அழைப்ப மோடி ஏன் ஏற்கலன்னு கேட்டதுக்கு, ஃபோன்ல பேசுறது மோடியோட ஸ்டைல் இல்லைன்னு நம்ம தூதரக அதிகாரி சொல்லியிருக்காரு. இன்னொரு தரப்பு, ட்ரம்ப் பேசுனா தேவையில்லாம ஊகங்கள் தான் பரவும், அதை தவிர்க்கத்தான் மோடி பேசாம இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. முக்கியமா இந்தியா பாகிஸ்தான் போரின் போது ட்ரம்ப் சொன்ன கருத்தை மனசுல வச்சு இந்த அழைப்பை தவிர்த்திருக்கலாம்னு சொல்றாங்க. இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக மோதல் நடந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல மோடி பேச மறுத்ததுனால ட்ரம்ப் பயங்கர டென்ஷன் ஆகியிருக்கிறாராம். இது ஒரு பக்கம் இருக்க, அமெரிக்காவுக்கு எதிரா சேர்ந்து போராடலாம்னு சீன அதிபர் நம்ம குடியரசுத் தலைவருக்கு ரகசிய லெட்டர் அனுப்பியிருக்காரு. என்ன நண்பர்களே, இந்தியாவோட இந்த முடிவு சரிதானா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.